நம்ம IFB washing machine வாங்கியிருப்போம். நார்மலா பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ல வாரண்டி கூடுதலா கொடுத்துருக்கதே IFB தான் கொடுத்துருப்பாங்க. 4 வருஷம் ஃபுல் வாரண்டி கொடுத்து 10 வருஷத்துக்கு கம்ப்ரஸர் வாரண்டி கொடுத்துருப்பாங்க. அதே பிராண்ட்ல உள்ள ஏசி தான் இப்ப நம்மகிட்ட வந்திருக்கு. ஃபாஸ்ட் கூலர் உள்ள ஒரு நல்ல ஸ்பெக்கோட 8.1 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஸ்பெசிபிகேஷன் என்ன, அது இஎம்ஐல வாங்குறேன்னா என்ன மாதிரி இருக்கும், அதுக்கு யூசேஜ் எந்த மாதிரி இருக்குன்னு உள்ளதை இப்ப நம்ம ஏரியா மேனேஜர் பேசுவாங்க உங்கள்கிட்ட. ப்ரோ, இது எப்படி, இது நமக்கு கஸ்டமர் ஒர்த்தா இருக்கா? இதுக்கு முன்னாடி வேற பிராண்டுகள் சேல் ஆயிட்டு இருக்குது. IFBல நமக்கு ஏற்கனவே நிறைய நாளா பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இதுல என்னன்னா 8.1ன்னு ஒரு ஆப்ஷன் கன்வெர்டபிள் கொடுத்த மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க. அது உண்மையிலே வாஸ்தவமா? அதனால அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு உள்ள மாதிரி கேட்கீங்க ஏசியில.
கரெக்டாக சொன்னீங்க. இப்போ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஏசின்னு எடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கஸ்டமர் வந்துட்டு கூலிங் கம்ஃபர்டபுள் எதிர்பார்ப்பாங்க. சேம் டைம் வந்து கரண்ட் பில் கம்மியாக வரும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த ரெண்டுக்காக தான் IFB first first launch பண்ணியிருக்கிறது 8 in 1 convertible fast cool ஏசின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபாஸ்ட் கூல் என்ன அப்படின்னா யூஸ் பண்ணுற compressor heavy duty compressor. So normal கம்ப்ரஸரோட double time இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணும். ஸோ சேம் டைம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 50% பணம் பவர் சேவிங்ஸ் இருக்கும். 18 கன்வெர்ட்டபிள் அப்படின்னா ஒரு ஏசி நீங்கள் ஆன் பண்ணும்போது 70%லேருந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 70, 75, 80, 85, 120. For example 1.5 ton ஏசியை 1.75 டன் வரை நம்ம கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 1.5 டன் நம்ம வந்து 1.25 டன் வரை கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் நமக்கு என்னென்னா ஒரு ரூமில் ஒரு ஆள் இருக்காங்க, 1.5 டன் ஏசி போட்டிருக்கோம், அப்போ நமக்கு அவ்வளோ டன்னேஜ் தேவையில்லை. ஸோ பவர் வேஸ்ட்டாக போகுதுன்னா நம்ம டன்னேஜ் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ 70%. ஸோ அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக 70% கன்வெர்ட் ஆயிரும். இல்லை நம்ம ரூமில் வந்துட்டு ஒரு 10 பேர் இருக்காங்க, ஸோ ஃபங்க்ஷன் மோட் அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேர் வருவாங்க. ஸோ அப்போ நம்ம 1.5 டன்னை வந்துட்டு maximum tonnage 120%. So convert பண்ணும்போது நம்ம 1.5 டன்னை வந்து 1.5 கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ 1.75 வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ சேம் டைம் நம்ம ஒரு ஏசியை வந்துட்டு 1 டன்னாகவும் யூஸ் பண்ணலாம், 1.75 டன்னாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ இது பெனிஃபிட். இதுதான் 8 in 1 கன்வெர்ட்டபிள்னு சொல்லுவாங்க. ஸோ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 6 in 1 7 1 கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ என்னடா இது 8 in 1 கேட்பாங்க. நான் சொன்ன மாதிரி 70, 70லேருந்து 75, 80, 85, 120 இருக்கும். அடிஷனல் 3 மோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஐ மோடுன்னு சொல்லுவாங்க, ஆட்டோ இன்டெலிஜென்ஸ். இப்போ எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் வந்துருச்சு. ஸோ நம்ம அந்த மோட் செட் பண்ணி வைக்கும்போது டிஃபால்ட்டாகவே அந்த ரூமில் எத்தனை பர்சன் வர்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஏசி வந்து டன்னேஜும் கூட்டிக்கும் குறைக்கிக்கும்.
இது அந்த 8.1 இருக்கனால தான் வருதா, இல்லாமையும் வருமா?
ஸோ
இது வரும் இல்ல
ஒரு சில பிராண்டில் வரும். இதில் வந்துட்டு ஏஐ என்ன ஸ்பெஷல் அப்படின்னா டிஃபால்ட்டாகவே பவர் மோடு வந்து 70 டிகிரியில் கன்வெர்ட் ஆயிரும்.
கொடுத்து கொடுத்து ஓகே.
ஸோ மற்ற பிராண்டில் வந்து 90 20ல் கன்வெர்ட் ஆகும். நம்ம வந்து 17 மேக்ஸிமம் என்ன கூலிங் வருமோ அந்த இதில் செட் ஆயிரும். ஸோ 17லேருந்து கூலிங் குறையிறது கூடுறதா மாறும். ஸோ இது ஒரு ப்ளஸ்ஸு. அண்டு 8th mode என்னன்னு கேட்டிங்கன்னா ஈகோ சேவ்னு சொல்லுவாங்க. ஈகோ சேவ்னா அப்போ ஆல்ரெடி வந்து வெளியே கூலிங் நல்லா தான் இருக்குது, ஜஸ்ட் ஒரு அந்த ஒரு கம்ஃபர்டபுள் மட்டும் இருந்தால் போதுன்ற போது அந்த ஈகோ மோடு போடும்போது நமக்கு டிஃபால்ட்டாக கம்ப்ரஸர் ஸ்பீடு குறைஞ்சிரும். ஒன்லி ப்ளோயர் மட்டும் ரன் ஆகும்போது அந்த ஏசி த்ரோ மட்டும் இருக்கும்.
ஸோ அப்படின்ற போது நமக்கு அந்த சில்னஸ் இருக்கும், பட் ரொம்ப ஸ்வெட்டிங் இருக்காது, ரொம்ப குளிர் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி சிக்ஸ்த் மோடு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளசன்ட் மோடுன்னு சொல்லுவாங்க. நார்மலாக தூங்குறப்ப ஏசி வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்துட்டு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கணும், ஒரு 17 18 வைக்கணும். அதே பார்த்தீங்கன்னா நம்ம விடிய காலை பார்க்கும்போது மார்னிங் ஒரு 4 to 5ல வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ரொம்ப கம்மியாக இருந்தாலே போதும். ஏன்னா வெளியே வந்து டெம்பரேச்சர் ரொம்ப நார்மலாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம எந்திரிச்சு என்ன பண்ண, மிட் நைட்டில் வந்து ஆஃப் பண்ணுவோம், ரொம்ப குளிருன்னு சொல்லிட்டு. ஸோ ப்ளசன்ட் மோடில் போடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணி மிட்ல வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஏசி டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாகவும், மிட்ல வரும்போது ஆவரேஜாகவும், எண்டில் போகும்போது பேலன்ஸ் பண்ணி இருந்துக்கும். அந்த ஒரு மோடு இருக்குது. இதுதான் 8 in 1 convertible சொல்லுவாங்க.
சரி.
ஸோ நமக்கு ப்ளசன்ட் மோடும் வரும், சேம் டைம் பவர் சேவிங் ரொம்ப இருக்கும்.
இன்னும் பார்த்தா என்னன்னா பவர் சேவிங் அப்படின்னு இதுல 3 ஸ்டார் 5 ஸ்டார்னு கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே அந்த ஸ்டார் ரேட்டிங் தக்கன 5000ல இருந்து 10,000 வரைக்கும் ரேட் வித்தியாசம் வருது. அதுக்கு தக்கன அது யூஸ் இருக்குமா? இப்ப 3 ஸ்டார் வாங்கியதுக்கு 5 ஸ்டார் ரேட்டு கூடுதல் கொடுத்து வாங்கினா அதுல ஒர்த்து இருக்குதா அப்படின்னு கேட்க, அவ்வளோ அமௌண்ட் குடிக்கிறதுக்கு?
கண்டிப்பாக இருக்கும். இப்போ 3 ஸ்டார் ஏசி 1.5 டன் வாங்கும்போது அது டன்னேஜ் வந்து capacity, cooling capacity maximum 5500. அதே நீங்கள் 5 ஸ்டார் போகும்போது மேக்ஸிமம் 6200 வரைக்கும் போகும். ஸோ கூலிங் கெப்பாசிட்டி டன்னேஜ் கூடும்போது உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு ஏசி ஓடனா என்ன கூலிங் கிடைக்குதோ அது 10 மினிட்ஸ் கூலிங் ஃபுல்லாக போயிடும். ஸோ பவர் சேவிங்ஸ் தானே உங்களுக்கு, 20 மினிட்ஸ் பவர் சேவிங்ஸ் தானே உங்களுக்கு. ஸோ 5 ஸ்டார் ரேட்டிங் போகும்போது உங்களுக்கு இனிஷியலாக வந்து அமௌண்ட் கூட இருக்க மாதிரி, நீங்கள் சொல்கிற மாதிரி 5000 கூட இருக்கும். அது அவங்க கரண்ட் பில்லில் போகும்போது ஒரு யூனிட் மேலே போகணும், அமௌண்ட் வந்து டபுள் ஆகும். ஸோ அந்த 1000 ருபீஸ் 5 மாதத்துலேயே கட்டிட்டாங்கன்னா 5 ஸ்டார் ஏசி அந்த காசை பேலன்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அங்கிட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட் அவங்களும் சேவிங்ஸ் தானே.
நான் கூட யோசித்தேன் அந்த கரண்ட் பில்லு மட்டும்தான் லாபம் வருதுன்னு. சிலது நம்ம போயாச்சுன்னா ரூம்ல ஏசியை போட்டு விட்டா அது ஃபுல்லா கூல் ஆகி வரணும்னா ஒரு 10-15 நிமிஷம் ஆகுது. அப்ப 3 ஸ்டாருக்கும் 5 ஸ்டாருக்குன்னு உள்ள பார்க்கும்போது இது ஒரு 10 நிமிஷத்துல கூல் ஆகுதுன்னா அது கண்டிப்பா ஒரு 7 நிமிஷத்துக்குள்ள அந்த கூலிங் எடுக்கும், அப்படிதானே? கண்டிப்பா அதுவும் யூஸ் ஆயிருக்கும்.
ஆமாம், கரெக்டு கரெக்டு. அதுதான் 5 ஸ்டாரோட ப்ளஸ்ஸே அதுதான். ப்ளஸ் நம்ம வந்து ஹெவி டியூட்டி கம்பரசர்னால 10 நிமிஷன்றது உங்களுக்கு 7 மினிட்ஸோ 5 மினிட்ஸோ கூலிங் ஃபில்லப் ஆயிரும்.
இதுலயே வருது. வேற இது என்னன்னா இதுல அலுமினியம் காயில் காப்பர் காயில் எல்லாம் வருது இல்ல பிராண்டுகள்ல, இது எப்படி ஃபுல் காப்பரா இல்ல?
இதில் 100% காப்பர், இன்டோர் யூனிட்டும் outdoor unit 100% copper plus gold fin. So gold fin என்ன அப்படின்னா, கோல்டு ஃபின்னை பொறுத்த ஹீசி எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்க. கோல்டை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி டஸ்ட்டு ஃபார்ம் ஆகாது, சீக்கிரம் வந்து ஸ்கிப் ஆகி போயிடும். நம்ம இதில் 100% காப்பர் ப்ளஸ் கோல்டு ஃபின்னால எவ்வளோ வெளியே 58 டிகிரி வரைக்கும் வெயில் அடித்தா கூட நம்மளோட கம்ப்ரஸர் கண்டென்சர் கூலிங் ரிலீஸ் பண்ணும். சேம் டைம் வந்து இன்டோர்லேயும் பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபின்னால உங்களுக்கு டஸ்ட்டு ஃபார்ம் ஆகாது. வேறு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும், ஸ்மெல்லு வரும். ஸோ இதில் இந்த பிரச்சனை இருக்காது. ஸோ அது ஒரு ப்ளஸ்ஸு. அதேமாதிரி அவுட்டோர் யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா நேனோடெக் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா இப்போ இந்த சன் சைடு வைக்கும்போது இல்லை இந்த கடற்கரை ஓரம் வைக்கும்போதெல்லாம் அந்த அவுட்டோர் மேலே உப்பு காற்று பட்டு அது ஒரு மாதிரி டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும்.
ம். துரும்பரிசு. ம்.
சேம் டைம் வந்துட்டு துரு பிடிக்கும். ஒரு சில வந்து அந்த கலரே ஃபேட் ஆயிரும்.
ஆமாம்.
ஸோ நம்ம அந்த பிரச்சனை, ஏன்னா இது நம்ம இந்த கார் பெயிண்ட்டுக்கு யூஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால கலர் ஃபேட் ஆகாது, சேம் டைம் ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது, லைஃப் நல்லாயிருக்கும்.
சரி.
இன்டோர் கூட அதே மாதிரி தான் சேம். நீங்கள் உள்ள இருக்க பேனல் பார்த்தீங்கன்னா கலர் மாறும். மற்ற ஏசிலாம் மஞ்சள் கலர் அந்த மாதிரி மாறும், நம்மளால அந்த கலர் மாறாது. ஸோ இது ஒரு ப்ளஸ்.
இல்லாம நிறைய கஸ்டமர் இப்போ என்ன வைஃபை டெக்னாலஜி உண்டா அப்படின்னு கேட்காங்க. மற்ற பிராண்ட்ல பாத்தீங்கன்னா சிலது வைஃபை உள்ளதான் வருது, இல்லாம நார்மல் ஆட்டம் வருது. இது நமக்கு என்ன மாதிரி வருது?
ம் ம்
வைஃபை வருமா இதுல?
ஓகே, இது நல்ல கேள்வி. ஏன்னா இப்போ கஸ்டமர் மோஸ்ட்லி எதிர்பார்க்குறது WiFi model, without WiFi model இப்படி தான் நினைக்கிறாங்க.
ஆமா.
ஸோ மற்ற பிராண்டை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஏசின்னு வாங்கணும், இல்லாட்டி அதை விட்டுட்டா நார்மல் ஏசி வாங்கணும். ஸோ நம்ம வந்து நார்மல் ஏசியை வாங்கிட்டு தேவைப்பட்டால் ஒய்ஃபையை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஸ்மார்ட் ஏசியை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதோட ஒர்த்து வெறும் 1300 மட்டும்தான்.
இப்போ அவங்க ஏற்கனவே 1 இயருக்கு முன்னாடி வாங்கி யூஸ் பண்ணியாங்கன்னா அவங்க இனி அதை செட் பண்ண முடியுமா? ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்க IFB brand உள்ளவங்களுக்கு அதை பண்ண வாய்ப்பு இருக்கலாம்.
2020லேருந்து வாங்குற மாடலில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு எப்படி நம்ம இன்ஸ்டாலேஷன் டீமை கான்டாக்ட் பண்ணி பண்ணாலே பண்ண முடியும்,
பண்ணாலே பண்ணி கொடுத்துருவாங்க.
Service
பண்ணிடலாம்.
Service franchise 1300 அது ஆன்லைனில் பே பண்ணிங்கன்னா டிஃபால்ட்டாக கொண்டு வந்து மாட்டி கொடுத்துருவாங்க.
okay, அந்த இதுக்கு மாட்டி கொடுத்துருவாங்க.
ஸோ நம்ம வாஷிங் மிஷின் என்ன குவாலிட்டி இருக்கோ அதே சேம் குவாலிட்டி ஏசிலையும் இருக்குது.
அதே ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது இந்த வைஃபை டெக்னாலஜின்னு உள்ளது. அப்போ புதுசு வாங்கும்போது தான் பண்ண முடியும்னு உள்ள எதிர்பார்ப்புல இருப்பாங்க இல்லை?
ம் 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 ஆமாம், கண்டிப்பாக ஃபியூச்சரில் உங்களுக்கு எல்லாமே வந்து ஒய்ஃபை அடாப்ட் ஆயிருதுல.
அப்போ அதுக்கு இது ஒரு யூஸ் ஆயிருக்கேன் இல்லை?
ஸோ இப்போ நம்ம my IFB ஆப்னு ஒன்று இருக்குது ப்ளே ஸ்டோரில். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த நார்மல் ஏசி ஸ்மார்ட் ஏசியாக மாட்டிட்டு, ஸோ அந்த மை ஐஎஃபியில் மைக்ரோவன் IFB வச்சுருந்தீங்கன்னா அதையும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்மார்ட் ஏசியும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி washing machine, smart washing machine இருக்குது, அதையும் கனெக்ட் பண்ணிட்டு சேம் டைம் மொபைலை வச்சு மூணுமே ஆப்ரேட் பண்ணலாம்.
சரி,
ஸோ ஒய்ஃபை ஸ்மார்ட் ஏசி மாத்திரனால அரௌண்ட் 500 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே நீங்கள் இன்கேஸ் வீட்டுக்கு வரும்போது நம்ம வந்து இன்சியலாக ஏசி ஆன் பண்ணும்போது இன்ஸ்டன்ட் கூலிங் கிடைக்காது இன்ஸ்டண்ட்டாக. ஸோ டைம் எடுக்கும், 10-15 மினிட்ஸ் ஆகும். ஸோ நீங்கள் அந்த 5 கிலோமீட்டர்ஸ்க்குள்ள வரும்போதே ஏசி மொபைல் ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஏசி ஆன் ஆயிரும்.
5 கிலோமீட்டர்
நீங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போது கம்ஃபர்டபுள் கூலிங் இருக்கும்,
வைஃபை இருக்கிற பட்சத்தில் இதை யூஸ்
பட்சத்தில்
பண்ணிக்கலாம்.
பண்ண முடியும், கொடுத்துடணும்.
ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துரும்.
ஓகே ஓகே
5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நீங்கள் உள்ள வரையில உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மொபைலில் வந்துடும். சுவிட்ச் ஆன் ஏசி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி ஆன் ஆகும்.
ஓகே ஓகே.
நீங்கள் 5 கிலோமீட்டர்ஸ்லாம் ஒரு 5 மினிட்ஸில் வீட்டுக்கு போயிடலாம்.
ஆமாம்,
போகும்போது உங்களுக்கு ரெடி ஏசி கூலிங் ரெடியாக இருக்கும்,
இது வெயிலில் அலைஞ்சிட்டு வரும்போது அது ஒரு நல்ல ஒரு யூஸ் ஆட்டம் இருக்கும்.
பெனிஃபிட்டாக இருக்கும். வீட்டுக்கு போனோடனே நம்ம போட்டு அது கூலிங் ஆகிறது கம்ஃபர்டபுள் இருக்காது.
புரியுது.
நம்ம ஆன் பண்ணிட்டோம், மொபைல்லே சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு போகிறதுக்குள்ள நம்ம கம்ஃபர்டபுள்.
அதே மாதிரி ப்ரொஃபைலும் செட் பண்ணலாம். இப்போ சில்ட்ரன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரொஃபைலு, இப்போ பெரியவங்க வந்து ஒரு ப்ரொஃபைலு, யங்ஸ்டர் ப்ரொஃபைல், அது மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம். டிஃபால்ட்டாக போய் செக் பண்ணும்போது அந்த டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்காக அதில் போய் உட்காந்துரும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது.
இப்போ இன்னொன்று, சூடு கூடுதலாக இருக்கனால ஏசி சேலு நிறைய போயிட்டே இருக்குது. இன்ஸ்டாலேஷன் ஒவ்வொரு கம்பெனிலையும் கொடுத்தாச்சுன்னா டிலே ஆகுது. இதுல நமக்கு இப்போ என்னன்னா IFB இல்லைன்னா இன்னைக்கு பொருள் வாங்கியாங்கன்னா இன்ஸ்டாலேஷன் எப்படி எத்தனை நாளைக்குள்ள பண்ணி கொடுப்பாங்க?
வித்தின் 24 ஹவர்ஸில் இன்சுலேஷன் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இது கம்பெனி கொடுக்குற அசூரன்ஸ். இன்கேஸ் மோஸ்ட் ஒரு சில கேஸ் பார்த்தீங்கன்னா ரூரல் அந்த மாதிரி வரும்போது 48 ஹவர்ஸ். ஸோ அவங்க ப்ரொஃபஸர் ரெடி பண்ணி வச்சிருக்கணும். ஜங்ஷன் பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கன்னா 20 ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க.
எல்லாமே புரியுது.
ஸோ அதை நீங்கள் வந்து டிஃபால்ட்டாக நீங்கள் உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், வாட்ஸ்அப்பில் வந்துடும் எல்லாமே. ஸோ ட்ராக் பண்ணிக்கலாம்.
இப்போ வேற கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் இப்போ ஒரு ஏசி 40,000 ரூபா இருக்குன்னா அதை இஎம்ஐயா போடும்போது மாதம் 5000 அந்த மாதிரி பே பண்ண வேண்டியது வருது. இப்போ ஐஃபோன் எல்லாம் வாங்கினீங்கன்னா மாதம் 2200 ரூபா பே பண்ணாலே வாங்க முடியும். அப்போ அது அவங்களால சிம்பிளாக பே பண்ண முடியும். டெய்லி ஒரு 75 ரூபா. அந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட்ல ஏதாவது ஸ்கீம் இருக்கா நம்மகிட்ட கம்மியாக பே பண்ணுற மாதிரி மந்த்லி?
கண்டிப்பாக இருக்குது. ஆவரேஜாக மாதம் அவங்களுக்கு 2 ரூபா பட்ஜெட் வச்சாங்கன்னா 2 ரூபா இஎம்ஐ கட்டுற மாதிரியே நம்மகிட்ட ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இனிஷியல் அமௌண்ட் அதான் கட்டணும், மந்த்லி இஎம்ஐ கட்டணும். ஸோ இதனால் அவங்க பட்ஜெட் வந்துட்டு ஒரு 2000 வச்சுருப்பாங்க இஎம்ஐ. அந்த 2000க்குள்ள ஒரு கஸ்டமர் ஏசி வாங்கலாம். ஸோ இந்த ஸ்பெக் நம்மகிட்ட இருக்குது. வெறும் 2000 ரூபா தான். இனிஷியல் அமௌண்ட் 2000 ரூபா, மந்த்லி 2000 ரூபா தான். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்.
எல்லாம் சக்ஸஸாக தான் இருக்கு. ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து உண்மையிலே IFB washing மிஷினை போல ஒர்த்தா இருக்குமா? ஏன்னா நான் என்னோட கடையில கூட நம்பர் 1 பிராண்டாட்டு வாஷிங் மிஷின் கொடுக்கும்போது IFBயை தான் கொடுத்துட்டு இருக்கேன். இது எனக்கு என்னன்னா ஹோம் அப்ளைன்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் சேல் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன் கரெக்டாக தெரியாதனால என்னாலையும் அதை ரன் பண்ணால் பெருசாக இது பண்ண முடியலை. அந்த அளவுக்கு உண்மையிலே இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா இருக்குமா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, ஒர்த்தாக இருக்கனால தான் நீங்கள் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வாஷிங் மிஷின் அதிகபட்ச வாரண்டி கம்பெனி தர்றது ஒன்லி IFB மட்டும் தான்.
ம், கொடுத்துரு.
4 இயர்ஸ் ஃபுல் யூனிட் வாரண்டி.
ஆமாம், அது கன்ஃபார்ம்
அதே மாதிரி ஏசிக்கு அவங்க கம்பெனி 5 இயர்ஸ் வாரண்டி தராங்க.
கொடுக்குறாங்க. இது 5 இயர்ஸ் ஃபுல் வாரண்டி இருக்கு.
என்டையர் யூனிட்.
ஏன்னா எல்லா பிராண்ட்லேயும் 1 இயர் வாரண்டி இருக்கு. இதுல இடையில IFBல யாரோ சொல்லியிருந்தாங்க, அது 6 மாசத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் கரெக்டா மெயின்டைன் பண்ணா 5 வருஷம் வரைக்கும் அதை கண்டினியூ பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்குதா இதுல?
இல்லை, இதுல இருக்குது.
இருக்கு.
ஒன்லி வந்து லேபர் சார்ஜஸ் மட்டும் தான். 6 மந்த் ஒன்ஸ் வந்து நம்ம அந்த உள்ள இருக்க யூனிட் வந்து கிளியர் பண்ணணும்.
ஓ சரி, ஓகே.
ட்ரை சர்வீஸ், வெட் சர்வீஸ் சொல்லுவாங்க. ஸோ ட்ரை சர்வீஸ் அப்படின்னா வந்துட்டு அந்த ப்ளர் தொடச்சு மட்டும் விடுவாங்க. வெட் சர்வீஸ்ன்ற போது லைட்டாக அந்த சோப் ஆயில் வச்சு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா உள்ள அந்த டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும்போது அந்த உள்ள இருக்க ப்ளோயர் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ வாரண்டியில் பிரச்சனை வரக்கூடாதுன்ற ஒரே ரீசனுக்காக தான் கம்பெனி சொல்கிறது 6 மந்த் ஒன்று சர்வீஸ் பண்ணுங்க. ஸோ அந்த 6 மந்த்ஸ் ஒன்று சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா, பெர் இயர் ரெண்டு சர்வீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ பேலன்ஸ் 4 இயர்ஸ், இனிஷியலாக 1 இயர், அடுத்து 4 year, next overall 5 years வந்து 100% வாரண்டி கவர் ஆகும்.
ஆமாம். இதுக்கு சர்வீஸுக்கு அந்த ஒன் டைம் வரும்போது அவங்க எவ்வளவு சார்ஜ் பே பண்ணுவாங்க?
ஒன்லி லேபர் சார்ஜ் பண்ணால் 550 plus tax.
Tax அவ்வளோதான்.
So per இயருக்கு வந்து ரெண்டு சர்வீஸ் பண்ணுற மாதிரி. ஸோ அது போக முக்கியமான பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the brand எல்லாமே அசம்பிள், இந்தியன் ஃபேக்ட்ரி கிடையாது. ஸோ IFB பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபேக்ட்ரி கோவாவில் இருக்குது. So Indian made, Indian customer உருவாக்கப்பட்டது IFB AC.
IFB
அதனால தான் ஃபாஸ்ட் கூலிங். நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பார்த்தாலுமே ஃபாஸ்ட் கூலிங் ஏசின்னு போட்டால் IFB மட்டும் தான் வரும். ஸோ அதே மாதிரி கூகுளில் போயிட்டு கண்டென்சர் பார்த்தீங்கன்னா எது which best கண்டென்சர்னு டைப் பண்ணாலே டிஃபால்ட்டாகவே IFB தான் வரும். அதே மாதிரி 18 கன்வெர்டபிள்னு டைப் பண்ணுங்க, IFB தான் வரும். ஸோ மேஜர் ஸ்பெசிஃபிகேஷன் IFBலாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாஷிங் மிஷினுக்கு குவாலிட்டி கண்டிப்பாக IFBயில் இருக்கும்.
இப்போ நம்ம IFB ஏசியோட ஸ்பெசிபிகேஷன் எல்லாமே இப்போ சார் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த IFB fast cool AC நம்ம அன்சிகா மொபைல்ல இருக்கு. 1 டன், 1.5 டன் எல்லாமே இருக்கு. EMI ஆப்ஷன்லேயே வாங்க முடியும். நாளையிலேருந்தே சேல் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க வந்து வாங்கலாம்.